ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் எத்தனை அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிக்கு, அதாவது திமுகவோட கூட்டணி கட்சிகள் என்னென்ன, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகேன்பா, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலை விட 2026ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் நடக்க போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ கடுமையான போட்டி வந்து பாத்தீங்கன்னா நிலவ போகுது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் டிவிகே கட்சி தான். சோ இது ஒரு புறம் இருந்தாலும் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி இந்த வருடம் திமுக வந்து பாத்தீங்கன்னா 164 தொகுதிகளில் போட்டியிட போவதாக சொல்லப்படுகிறது. அதே போல காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விசிக, மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மற்றும் தேமுதிகவுக்கு 6 தொகுதிகள், கூடுதலாக ஒரு ராஜ்யசபா இடமும் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பாமக ராமதாஸ் அணிக்கு 4 தொகுதிகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு 3 தொகுதிகள், மக்கள் நீதி மையத்துக்கு 3 தொகுதிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு 3 தொகுதிகள், மனிதநேய மக்கள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.